Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. சில நேரம் வந்து நம்முடைய காரியங்கள் வந்து ஒரு மறைவா இருக்கணும், ஒரு பிரைவசியா இருக்கணும். ஆஹ் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல வந்து நம்ம எல்லாருடைய வாழ்க்கையுமே வெட்ட வெளிச்சமா பாக்குற அளவுக்கு அநேகருடைய வாழ்க்கை வந்து மாறிடுச்சு. ஆனா இந்த நேரத்திலேயே ஒரு சில விஷயங்கள் மறைக்கப்பட வேண்டும்.
ஒரு சிலது வெளியரங்கமா இருக்கலாம்.
ஆஹ்
ஆண்டவரே வந்து பயங்கரமா வந்து, ஏன்னா கண்மலையில் மேல ஆண்டவர் ஒரு சில நேரம் உயர்த்தும் போது அதை வந்து அந்த பட்டணம் வந்து மறைந்திருக்க மாட்டான்னு தேவனே சொல்லியிருக்கா.
உம்
ஆனா ஒரு சில நேரம் நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து மறை மறை மறைவா வைக்க சொல்ற நேரம் நம்ம மறைவா வைக்கிறோம்.
உம் அதெல்லாம் என்ன என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா சில நேரம் நம்முடைய ஜெபங்கள் கூட மறைவிடத்துலதான் செய்யப்படணும் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்லியிருக்காரு. மத்தேயு ஆறு ஆறு இருக்கு. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். அதுக்கு மேல உள்ள வசனத்துல எல்லாம் இருக்கும், அவங்க வீதியிலும் சந்தையிலும் நின்னு ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆனா நீங்க போய் ஒரு பிரைவேட்டான ஒரு ஸ்பேஸ்ல போய் உங்க பிதாட்ட ஜெபம் பண்ணுங்க, அப்ப வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு வெளியரங்கமாய் பதில் அளிப்பார் அப்படின்னு சொல்லி.
ஏன்னா ஒருவேளை அந்த காலத்துலலாம் வந்து அந்த எருசலேம்ல அந்த செவரை ப அந்த அந்த இடத்துல அப்படிதான் வந்து prayer பண்ணும். இன்னொன்னு ஒண்ணு ஆஹ் ப பரிசேயர்கள்லாம் வந்து நல்லா நல்லா prayer பண்ணுவாங்களா இருக்கும், அவங்க வார்த்தைகள்லாம் நல்லா இருக்கும்.
உம்
சாதாரண மக்களுக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியாததா இருக்கும்.
உம்
அதனாலதான் ஆண்டவர் வந்து இல்ல இல்ல அப்பெல்லாம் இல்ல, அவங்கள மாதிரி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினைக்காத, நீங்க வந்து உங்க உங்க வீட்டுக்குள்ளேயே அறை வீட்டுக்குள்ளேயே வந்து உங்களுடைய ஜெபம் நீங்க பண்ணாலும் அது வந்து கேட்கப்படும்.
உம்
பிரைவேட்டா ஒரு சில நேரம் பண்ணுவோம். ஏன் நம்ம வந்து ஒரு சில நேரம் இது பண்ணணும் அப்படின்னா, நம்ம லைஃப்லயே நிறைய பிரச்சனைகளை தடுக்கிறதுக்காகவே ஒரு சில விஷயங்களை நம்ம இந்த மாதிரி வந்து பிரைவேட்டா வந்து மறைமுகம் மறைவா வந்து நம்ம பண்ணணும்.
அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா அந்நிய பாஷையில நம்ம ஜெபிக்கிறது. இது வந்து ஒண்ணு கொரிந்தியர் பதினாலு ரெண்டுல இருக்கு. ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாது இருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இப்ப புரியுதா உங்களுக்கு ஆண்டவர் வந்து ஏன் நம்ம ரூம் க்ளோஸ் பண்ணி நம்மளை வந்து prayer பண்ண சொல்றாரு? சில டைம் பாத்தீங்கன்னா அந்நிய பாஷை பேசி நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர்ட்ட நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு சீக்ரெட் நம்ம பேசுறோம், அதை நம்ம வெளியே போய் பேசணும் அப்படின்னு வந்து இல்ல. அந்த மாதிரி வந்து ஆண்டவர் வந்து இங்க சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம தேவன்ட்ட தான் நம்ம பேசுறோம்.
உம்
சோ ஏதோ ஒரு சீக்ரெட் நம்ம ஆவிக்கும் அவருடைய ஆவிக்கும் மட்டும் தெரிகிற ஒரு சீக்ரெட். ஏன்னா பிசாசு வந்து நிறைய நேரம் இந்த ஜெபத்தை தான் தடை பண்ணணும்னு வருவான்.
உம்
அப்ப அந்நிய பாஷையில பேசும்போது அவனுக்கு வந்து அது புரியவே புரியாது. அது ஒரு சீக்ரெட் கான்வர்சேஷனா வந்து அந்த சைடு வந்து போகுது.
அடுத்து பார்த்தோம் மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஆண்டவர் நமக்குள்ளே வச்சிருக்க சொல்லுவார். ஒரு சில அற்புதங்கள் நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது ஆஹ் நம்மளோடயே அது வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ரொம்ப எக்ஸைட் ஆகி போய் எல்லா ஊரும் எல்லாம் போய் சொல்லிட்டு இருப்போம். அதுக்கு வந்து பைபிள்லே ஒரு உதாரணம் இருக்கு. மத்தேயு ஒன்பது ஆஹ் முப்பதுல இருந்து, அதாவது குருடரோட கண்கள் ஆண்டவர் திறக்கிறதா.
முப்பது.
உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவர்களோ புறப்பட்டு அத்தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். ஆனா சொல்றது யார்ட்டையுமே சொல்லிடாதீங்க அப்படின்னா, ஆனா அவங்க புறப்பட்டு போய் எக்ஸைட் ஆயிட்டாங்க. அவங்க நம்ம இவ்வளவு நாள் குருடா இருந்தோம், ஆண்டவர் இன்னைக்கு என் கண்ணை திறந்துட்டாரு அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல தான் சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் கண்டிப்பாய் கட்டளையிட்டாருன்னு ஒரு வார்த்தை இருக்கு.
எச்சரி அந்த அந்த இடத்துல கண்டிப்பா அவர்களுக்கு வந்து கட்டளையிட்டார்.
எச்சரிக்கையா இருங்கள், யார்ட்டும் சொல்லாத எச்சரிக்கையா இருங்கன்னாங்க. ஆனா அவங்களா புறப்பட்டு அந்த தேசம் எங்கும் போய் அவருடைய கீர்த்தியை பிரசங்க பிரசித்தம் பண்ணினார்கள் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. அடுத்து பாருங்க, மத்தேயு பதினேழு ஒன்றிலிருந்து மூன்று வரை. அடுத்து ஒன்பதாம் வசனமும் நம்ம வாசிக்கலாம். ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். இந்த இடத்துல தனியா ஆண்டவர் போறாரு, எல்லாரையும் கூட்டிட்டு போல, பேதுரு, ஆஹ் யாக்கோபு, யோவான் இவங்களை மட்டும் தனித்திருக்கும்படி ஆண்டவர் வந்து கூட்டு போறாரு.
யாக்கோபு, யோவான்.
கடைசியா அவங்க முன்னாடி மறுரூபம் மாறாரு. அப்ப ஆண்டவருடைய சத்தம் எல்லாம் கேக்குது. ஆனா ஒன்பதாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர்கள் மலையிலிருந்து இறங்குகிற போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டார். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட் வச்சிருக்காரு, நான் வந்து உயிர்த்தெழுகிற வரைக்கும் நீங்க யார்ட்டையும் இதை சொல்லாதீங்க, அதுக்கப்புறம் வேணா சொல்லுங்க.
உம் ஏன்னா சொன்னனாலதான் நமக்கே இன்னைக்கு பைபிள்ல அது வந்து இடம் பெற்றிருக்கு.
உம் தெரியுது தெரியுது அதுக்கப்புறம் சொல்லுங்க. அதே மாதிரிதான் சில நேரம் நம்ம லைஃப்ல வந்து ஆண்டவர் வந்து யார்ட்டையும் சொல்லாத ஆவியானவர் வந்து நம்ம மனசுல நம்ம ஒரு விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல போவோம், இது சொல்லாத, இப்போதைக்கு சொல்ல, இப்போதைக்கு சொல்லாதன்னு சில நேரம் ஆண்டவர் சொல்லுவாரு.
உம்
சில நேரம் இதை சொல்லவே சொல்லாத அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்லுவாரு.
உம்
இதெல்லாம் வந்து ஆவியானவர் சொல்ற நேரம் அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம இது பண்ணும்போது அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். அன்னைக்கு குருடர்ட்ட ஆண்டவர் சொன்னதுக்கும் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. ஒருவேளை அந்த டைமே அவங்க போய் சொன்னா பரிசேயர் சதுசேயனால அவருடைய ஊழியத்துக்கு பிரச்சனை வரும்னு நினைச்சிருக்கலாம்.
உம் ஏதோ ஒண்ணு.
இந்த மாதிரி ஏதோ ஒரு உம்
ஏன்னா நிறைய விஷயம் ஆண்டவர் வந்து ஒரு சில விஷயங்கள் தான் அவர் வந்து பப்ளிக்கான இது பண்ணாது. ஒரு சில இதெல்லாம் அவர் வந்து அற்புதம் பண்ணிட்டு அவர் வந்து போயிருவாரு, அந்த இடத்துல இருக்க மாட்டார். நிறைய நேரம் பார்த்தோம் அப்படின்னா அவர் மறைந்து போனார், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும்.
உம்
அந்த இடத்துல நிறைய நேரம் இருக்க மாட்டார்.
உம்
ஒரு சிலது மட்டும் தான் ரொம்ப பப்ளிக்கா பண்ணுவாரு. அப்ப இந்த இடத்துல அவர் ஸ்பெசிபிக்கா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அப்படி சொல்லியிருக்காரு.
உம் உம் அடுத்து நான்காவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவருக்கு ஒரு பிரைவேசி வந்து தேவைப்பட்டுச்சு. எப்படி அப்படின்னா அவர் என்ன, அவர் ஆண்டவர் தான், ஆனாலும் அவர் மனுஷ ரூபத்துல இங்க வந்தனால அவருமே ஒரு பிரைவேட்டான ஒரு பிளேஸ்க்கு வந்து போய் ரெஸ்ட் எல்லாம் எடுப்பாரு ஆண்டவர் வந்து. நிறைய நீங்க அதெல்லாம் நம்ம படிச்சு பார்த்தோம்னா தெரியும். லூக்கா ஒன்பது பத்துல பாத்தீங்கன்னா இருக்கும், அப்போஸ்தலர் திரும்பி வந்து தாங்க செய்த யாவையும் அவருக்கு விவரித்து சொன்னார்கள். அப்பொழுது அவர் அவர்களை கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி பெத்சாயிதா என்னும் பட்டணத்தை சேர்ந்த வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போனார்.
இன்னொரு ஒரு சில இடங்கள்லாம் இருக்கும், நம்ம தனித்திருக்கும்படி போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கூட்டு போவார்.
உம் வாருங்கள் அப்படின்னு சொல்லுவார்.
அப்ப அது ஒரு சில ஒரு சில நேரம் நம்மளுக்குன்னு ஒரு பிரைவேட்டான ஒரு மூமெண்ட் நம்ம வச்சுக்கிறனால தப்பு கிடையாது.
அதான் சீஷர்கள். ஆஹ் அவர் நிறைய நேரம் சீஷர்களை போனாலும் அவங்க இங்க இருந்தாலுமே அவர் கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி போய் prayer பண்றது இந்த மாதிரிலாம்.
உம் உம்
ஏன்னா அவர் கடைசியா அவர் சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி அப்படிதான் சீஷர்கள் இங்க இருந்தாங்க, அவர் கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி போய் அப்படி போய் prayer பண்ணுவார்.
உம்
ஒரு சில நேரம் நம்ம நமக்குமே அந்த ஒரு பிரைவசி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து அந்த தனித்து இருந்து ஒரு இது பண்றது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமா தான் இருக்கு.
உம் இந்த அலோன் டைம் வந்து ரொம்ப அவங்கவுங்க லைஃப் வந்து நம்ம வந்து திருப்பி அந்த எனர்ஜி நம்ம வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப, ஏன்னா எல்லா எல்லா நேரமே நம்ம மக்களோட இருக்கும்போது நிறைய எனர்ஜி நம்ம வந்து கொடுத்துட்டே இருப்போம்.
உம்
இப்போ ஒரு காலகட்டத்துல நம்மளே ட்ரைன் ஆயிருவோம், நம்ம அந்த பிரைவசியே இல்லை அப்படின்னா. அடுத்து ஐந்தாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில நேரம் ஆண்டவர் ஏன் நமக்கு பிரைவசியை வந்து ரொம்ப இது முக்கியத்துவப்படுத்துறாரு அப்படின்னா, ஒரு சில நேரம் பிசாசு வந்து பிசாசு அவன் திருடன் எதுக்கு வரான், திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேற ஒன்றுக்கும் வரான்.
உம் அளிக்கும்.
ஆண்டவர் நமக்கு பிரேயருக்கு கூட ஒரு லாங்குவேஜ் வச்சிருக்காரு.
உம்
எதுக்கு அப்படின்னா நம்ம ஜெபத்தை திருடிட்டு போய் அவன் அந்த பிளான்ஸை வச்சு தடை பண்ணிடக்கூடாது. அப்படிதான் வந்து ஆண்டவர் அதுக்கு கூட நமக்கு ஒரு சீக்ரெட்டான ஒரு லாங்குவேஜ் தான் அந்நிய பாஷை வந்து ஆண்டவர் நமக்கு வந்து கொடுத்திருக்காரு. அப்படிங்கிறப்ப நம்மளுடைய வீட்டுல உள்ள பொருட்களா இருக்கலாம், இல்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நம்ம ஃபியூச்சருடைய பிளான்ஸா இருக்கலாம். சில நேரம் எல்லாத்தையுமே நம்ம வந்து ரொம்ப எல்லாத்தையுமே சொல்லாம இருக்க இருக்கிறது வந்து ரொம்ப வந்து நல்லது. இப்ப நம்ம ஒரு உதாரணம் பார்க்கலாம். ரெண்டு ராஜாக்கள் இருபது பனிரெண்டுல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம் பதினஞ்சு வரை. இது வந்து என்ன கதைன்னா, எசேக்கியா ராஜா வந்து உடம்பு சரியில்லாம இருப்பாரு. அப்ப பக்கத்துல இருந்து பாபிலோன் ராஜா வந்து ஆள் அனுப்பி விசாரிக்க சொல்வாரு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இதுலயே தெரியும், இந்தியால வந்து இப்ப பிரதமருக்கு ஏதாவது முடியல அப்படின்னா வெளிநாட்டு பிரதமர் எல்லாம் விசாரிப்பாங்க.
உம் உம்
இந்த மாதிரி வந்து அந்த நாட்களையும் வந்து விசாரிக்கிறாங்க. அக்காலத்திலே பலாதானின் குமாரனாகிய பெரோதாக் பலாதான் என்னும் பாபிலோனின் ராஜா எசேக்கியா வியாதிப்பட்டிருக்கிறதை கேட்டு அவனிடத்துக்கு நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்பினான். எசேக்கியா அவர்களை அங்கீகரித்து பின்பு அவர்களுக்கு தன் பொக்கிஷ சாலை அனைத்தையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்தகங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆய் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலைகளில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்தான். தன் அரண்மனையிலும் தன் ராஜ்யத்தில் எங்கும் எசேக்கியா அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை.
இந்த வசனத்துல பயங்கரமா இருக்கும். எ- எதுவுமே அவர் மறைச்சு வைக்கல, எல்லாத்தையுமே அவர் வெளிப்படையா காமிச்சிட்டாரு. அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவிடத்தில் வந்து, அந்த மனுஷர் என்ன சொன்னார்கள், எங்கே இருந்து உம்மிடத்தில் வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, பாபிலோன் என்னும் தூர தேசத்திலிருந்து வந்தார்கள் என்றான். அப்பொழுது அவன், உம்முடைய வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, என் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்தார்கள், என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை என்றான்.
எல்லாத்தையும்.
சில நேரம் இந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம். நம்ம சில நேரம் ரொம்ப வந்து வெகுளியா நம்ம வந்து இருப்போம். ஓகே, யாரும் வந்து எதுவும் இது பண்ண மாட்டாங்க, நம்ம நம்ம எந்த தீமையும் நமக்கு வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் எங்க லைஃப்ல வந்து நாங்க நிறைய விஷயம் நாங்க கடந்து வந்திருக்கோம். நம்ம சில டைம் ஓப்பன் மைண்டடா இருப்போம், நம்ம ஓப்பன் டாக்கா வந்து எல்லாத்தையும் பேசிடுவோம்.
இப்ப என்ன அப்படின்னா, இப்ப நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் வருது அப்படின்னா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் எங்க வீட்டுல வந்து நான் இப்ப ஒரு சோஃபா வாங்குறேன் அப்படின்னா, நான் வந்து அத அதை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஊருக்கே எல்லாரும் நான் வாங்கிட்டோம் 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 வாங்க வாங்க நீங்க வந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, நான் இன்னைக்கு புதுசா ரொம்ப வருஷம் நம்மளே அது வாங்குறதுக்கு ஒரு இருபது வருஷம் கழிச்சு கூட நமக்கு அது ஒரு ஆசையா கூட இருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஒரு ஒரு இருபது வருஷம் ரொம்ப சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கூட நம்ம அதை வாங்கியிருக்கலாம்.
ம்.
ஆனா நான் சந்தோஷப்படுற மாதிரியே அடுத்தவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நம்ம நினைக்க கூடாது.
ம்.
அதுதான் வந்து ஒரு பெரிய இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அடுத்த ஏசாயா தீர்க்கதரிசி உடனே சொல்லுவோம், நீ காமிச்ச எல்லாமே ஒரு நாள் திருப்பி அதே பாபிலோனுக்கு எல்லாரும் அவங்க கொண்டு போயிருவாங்க அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி ஒரு சில நேரம் வந்து நம்ம நம்ம வந்து நம்ம ஆனா வெகுளியா தான் இருப்போம். உண்மையுமே எசேக்கியா ராஜா வந்து அவரு அவர் வந்து
ம். அவர் யதார்த்தமா அவர் வந்து காமிச்ச ஒரு இதுதான். ஆனா மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸ், வேவு பாக்குற ஆவிகள்னே சில இருக்கு.
உம்
ஆஹ் நீங்க உலகத்திலே இது வந்து கேக்குறதான். ஒரு சில பேர் அப்படியே வந்து இது பண்ணி பேசுனாங்க, நாங்க வந்து இது பண்ணோம், அப்படியே எல்லாமே கொண்டு போயிட்டாங்க, பேங்க் பேங்க் பேலன்ஸ் எல்லாம் நாங்க சொன்னோம் பத்து.
பத்திரத்தை பத்திரத்தெல்லாம் கூட வந்து அஹ் அப்படியே மாத்தி இதை வச்சு அதை வச்சு அதுல பேரை மாத்தி இதுல மேல மாத்தி அப்படி இப்படிலாம் நகை பத்திரம் எப்பா இதெல்லாம் இந்த கதையெல்லாம் கேட்டோம் அப்படின்னா உம் ஒரு சில நேரம் நமக்கு இந்த மாதிரி அவங்க ரொம்ப நம்ம கிட்ட ரொம்ப ஒட்டி பழகும் போது நமக்கே வந்து வா இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் நம்ம இவங்க அப்ப நம்மளுக்கு துரோகம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம்.
உம்
நிறைய நம்ம அவங்களுக்கு கொடுப்போம் வைப்போம் எல்லாமே காமிப்போம். முக்கியமா காமிக்கிறது இல்ல. உங்க வீட்டுல ஆஹ் உண்மையுமே ஒரு சில நேரம் யதார்த்தமா அவங்க வரும்போது பாத்துட்டா ஒரு தப்பே கிடையாது.
உம்
ஆனா
நம்மளா போய் போய் இது பாருங்க நாங்க இது வச்சிருக்கோம் அது வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உம்
ஏன்னா நம்ம நம்ம தான் அந்த பொருளை வாங்குறதுக்கு அவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணிருப்போம். நம்மளுடைய அது பெரிய கனவா கூட இருக்கலாம், நம்ம நிறைய விஷயங்கள் கூட இழந்திருக்கலாம், நம்ம அதுக்காக சேவ் பண்ணிருக்கலாம், மணி சேவ் பண்ணிருக்கலாம், எல்லாமே பண்ணிருக்கலாம்.
உம்
ஆனா பொதுவா மக்களுடைய கான்செப்ட் என்னன்னா அவங்க கையில கோடி ரூபா இருந்தாலும் நம்ம கையில லட்ச ரூபா இருந்தா நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க.
உம்
அதுதான் வந்து மக்களுடைய ஏன்னா ஏ என்கிட்ட கோடி இருக்கு, எப்பா நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சோஃபா வாங்கிட்டேப்பா, இன்னைக்கு நீ சோஃபா வாங்கியிருக்க நல்லதுன்னு யாரும் நினைக்கவே மாட்டாங்க. அவங்க அவங்க கையில கோடி ரூபா இருந்தாலும் நம்ம கையில லட்சம் இருந்துச்சுன்னா அந்த லட்சத்தை பார்த்து பொறாமப்படுற மக்கள் தான் இன்றைக்கு இருக்க, இன்னைக்குன்னு இல்ல, அது மக்களுடைய ஒரு இதுதான்.
உம்
அதனால வந்து அப்படி இருக்கவங்க கிட்ட நம்ம கூட்டு போட்டு எனக்கு இது இருக்கு எனக்கு இது இருக்குன்னு இதுதான் நிறைய நேரம் நம்ம வீட்டுல இருக்க ஒரு சின்ன ஒரு கிச்சன்ல இருக்க ஒரு சின்ன ஜாமான் வாங்கினாலும் பாரு அக்கா இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம காமிக்கிறது.
உம் உம்
அது எவ்வளவு விலைன்னு கேட்பாங்க, நான் இதுல இவ்வளவு ரூபா வாங்கினேக்கா, அவங்க என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்றது. அதெல்லாம் வந்து அடுத்தவங்களுடைய பார்வை. அது அது வந்து நம்ம நம்ம சந்தோஷப்படுற மாதிரி அவங்க சந்தோஷப்பட மாட்டாங்க. ஒருவேளை அவங்க ஹஸ்பண்ட் அவங்களுக்கு செய்யாம கூட இருந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு செய்யாம இருந்திருக்கலாம், அவங்களுக்கு அந்த ஒரு ஏக்கம் கூட இருக்கலாம். ஒரு நிமிஷம் அந்த பெருமூச்சு விட்டுட்டாங்கனாலே அந்த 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 இடத்துல வந்து அது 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 வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஆசீர்வாதமா நம்ம இதா மாறிடுறது. அது வந்து பிசாசுக்கு நம்மளே வந்து என்கிட்ட இவ்வளவு இருக்கு என்கிட்ட இவ்வளவு இருக்கு நம்மளே அவனையே கூட்டு வந்து அவனுக்கே பிளான் போட்டு நம்மளே குடுக்குற மாதிரி கொடுத்துருவோம்.
உம்
அதனால ஒரு சில விஷயங்கள் வந்து காமிக்காம இருக்கிறதுங்கிறது வந்து தேவன் நம்மள ஆசீர்வதிச்சிருக்காரா ஒரு நாள் அவங்களே தெரிஞ்சுக்கட்டும், அவங்களே தெரிஞ்சுக்கட்டும்.
உம் உம்
நம்ம வீட்டுல இருக்க பொருள் வந்து ஆசீர்வாதம் கிடையாது.
ஆமா, ஒரு சில நேரம் அதுவும் ஒரு சில பேர் வைக்கிற பாயிண்ட், ஆண்டவர் அப்ப என்னை ஆசீர்வதிக்க நான் உலகத்துக்கு காமிக்க கூடாதா, அப்ப நான் ஆசீர்வாதமா இருக்கேன்னு எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க.
நம்மளுடைய
அது வந்து ஆண்டவரா காமிக்கிறதுக்காக ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்.
அவங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஆஹ்
ஆண்டவர் அவங்களுக்கு இது பண்ணுவார், ஓகே இவங்க ஆசீர்வாதமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப ரீசெண்டா கூட இப்ப எங்க தெருல எல்லாம் ஒரு விஷயம் நடந்துச்சு. அவங்க அன்னைக்குதான் வந்து அவங்க பேங்க்ல போய் அந்த நகையெல்லாம் வந்து எடுத்துட்டு எவ்வளவு பவுனு, முப்பது பவுனா எவ்வளவு பவுனு எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. அவங்க ஜஸ்ட் இப்ப பேங்க் போனா என்ன அக்கம் பக்கத்துல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அதுக்குள்ளேயே காணோம், எல்லா நகையுமே காணோம். கிட்டத்தட்ட எவ்வளவு லட்சங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இழந்திருக்காங்க.
லட்சங்கள் போயிடுச்சு, அறுபது
அப்ப இந்த மாதிரிதான் அவங்க வீட்டுல உள்ளத ஒண்ணு யார்ட்டா சொல்லியிருப்பாங்க, இல்ல காமிச்சிருக்க கூட செஞ்சிருக்கலாம், இப்பதான் நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு கூட காமிச்சிருக்கலாம், இல்ல எப்படி நடந்துச்சுன்னே தெரியல அந்த விஷயம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து நடக்குது.
ஆனா எடுத்தவங்களுக்கு யாருக்கோ தெரியுது இவங்க கிட்ட இவ்வளவு நகை, இது அக்யூரேட்டா இவ்வளவு இருக்கு அப்படிங்கறத வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால நம்ம நம்ம ஒரு சில நேரம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லாரும் என் ஆசீர்வாதத்தை வந்து ரொம்ப பார்க்கணும். ஆண்டவர் ஒரு சில நேரம் ஒரு சில ஆசீர்வாதத்தை நமக்கு வந்து, ஆனா அவங்களா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது. ஆனா நம்ம கூப்பிட்டு கூப்பிட்டு காமிக்கிறதுல ஓகே இவங்க கிட்ட ஓ ஆண்டவர் உங்க ஆசீர்வதிச்சிருக்காங்களான்னு அவங்களா தெரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை. ஆனா நம்ம ஒரு சில விஷயத்த கூப்பிட்டு கூப்பிட்டு நம்மளே அது வந்து அது ரொம்ப ஒரு ஒரு சில நேரம் ஒரு சில விஷயங்கள் பிரைவேட்டா இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உயர்வு, நம்ம பதவி உயர்வு அந்த மாதிரி பார்க்கட்டுமே ஒழிய நம்ம பொருட்கள்ல வந்து இருக்கிறதான ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு பெரிய பெரிய ஆபத்தை வந்து நமக்கு பயங்கரமா கொண்டு வந்து விடும்.
உம் இது வந்து நீங்களே நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா நாங்களுமே நிறைய நேரம் இதெல்லாம் வந்து பிராக்டிக்கலா வந்து ரொம்ப அனுபவிச்சு ஆண்டவர் வந்து அந்த பாடங்கள்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து, ஏன்னா நிறைய நேரம் நம்ம வெகுளியா நம்ம பண்ற விஷயங்கள் தான் நமக்கு ஆபத்தா முடியுது.
நாங்கெல்லாம் முன்னாடி வந்து ஏன்னா
இந்த இடத்துல அவர் எசேக்கியா, நீங்க இந்த அதிகாரம் கூட நீங்க நல்லா படிச்சு பாருங்க, அவர் வந்து யதார்த்தமா ஜஸ்ட் யதார்த்தமா அவர் காமிச்சதுதான், மித்தபடி அவர் ஷோ ஆஃப் பண்ணணும்னு நினைச்சு காமிச்சாரா என்ன நினைச்சு காமிச்சான்னு தெரியல. ஆனா அது வந்து அவர் கடைசியில ஆபத்தா முடிஞ்சுச்சு. அவர் அது அந்த ஏசாயா தீர்க்கதரிசி கடைசியில வந்து அவர் சொன்னதே அப்படிதான், அதே மாதிரி நடக்கவும் செய்யும்.
ஏதோ நாட்கள் வரும், அப்ப வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க தூக்கிட்டு போவாங்க பாபிலோனுக்கு.
அப்ப உம் அப்படின்னு பதினேழாவது வசனத்துல வந்து சொல்லுவாரு. அப்ப பத்தொன்பதாவது வசனம் எசேக்கியா சொன்னதான் வந்து அதுலயும் காமெடியா இருக்கும். அப்பொழுது எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, நீ சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதான் என்று சொல்லி என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்றான்.
உம்
அந்த வார்த்தையை ரீட் பண்றப்ப ரொம்ப இதா இருக்கு. சரி, அட்லீஸ்ட் என் நாட்களா சமாதானம் இருக்குமே. அவர் வந்து ஆக்சுவலி அவங்க பிள்ளைங்களுடைய நாட்கள்ல வரும்னு சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
உம்
ஆமா, ஒரு நாள் வரும் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு.
ஒரு நாள் நாட்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆனா அது உண்மையாமே அந்த தீர்க்கதரிசனம் நடக்கதான் செஞ்சுச்சு. ஆக்சுவலி எல்லாமே வந்து பாபிலோனுக்கு அங்க போ- போகதான் செஞ்சுச்சு.
உம்
அதனால ஒரு சில நேரம் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையில்லாம நமக்குன்னு இருக்கதான ஆண்டவர் நம்மளை பிரைவேட்டா ஆசீர்வச்சிருக்கதான ஒரு சில விஷயங்களை நம்ம பிரைவேட்டா நம்ம வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நம்மள நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணவே நம்மளை ப்ரிவென்ட் பண்ணவே ஆண்டவர் வந்து இதை பிரைவேட்டா வைங்க அப்படின்னு வந்து சொல்றாரு.
ஏன்னா முக்கியமா பிசாசு வந்து நிறைய இந்த மானிட்டரிங் ஸ்பிரிட்ஸ், அந்த மானிட்டரிங் ஏஜென்ட்ஸ், அந்த வேவ் பாக்குற அந்த இது, அந்த கண்ணோட்டத்தோட நிறைய மனிதர்கள் நம்மள வந்து மீட் பண்ணுவாங்க, நம்மள வந்து இது பண்ணுவாங்க.
மனிதர்கள் மூலியமா வரும். உம்
அப்ப அந்த மாதிரி ஆவிய இப்ப வந்து நல்லா நம்ம நல்லா பயங்கர ஸ்பிரிச்சுவலா ஆவிய பகுத்தறிதல் வரம் நல்லா நம்ம ஹை லெவல் இருந்தோம்னு வைங்களேன், நமக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, யார் வந்து இது இது நம்மளே ஒரு சில நேரம் நம்ம ஆவியில வந்து தொய்வா இருக்கிற நேரம் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நாங்க எல்லா நேரமே நீங்க மறைஞ்சிருங்க அப்படின்னு நாங்க சொல்லல.
உம்
ஒரு சில நேரம் ஆண்டவரே ஒரு சில விஷயத்த இல்ல நீ இதை வந்து யார்ட்டையும் சொல்லாத, மறைவா வையுங்க, இந்த பொருட்கள்லாம் வந்து ரொம்ப எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு காமிக்காதீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு கார் வாங்கினோம் அப்படின்னா அது யாருக்கும் நம்ம வீட்டுக்குள்ள உள்ள வைக்க முடியாது.
வைக்க முடியாது, கண்டிப்பா வெளியே காமிச்சுவாங்க.
அது அது வந்து ஒரு பைக் வாங்குறாங்களோ அதெல்லாம் வந்து யாருக்கும் நம்ம மறைக்க முடியாது. அது கண்டிப்பா என்னைக்கோ ஒரு நாள் எல்லாத்துக்கும் சொல்லாது, தெரியதான் போகுது. அந்த மாதிரி இல்ல, ஒரு சில விஷயங்களை ஆண்டவர் வந்து
ஆனா அந்த காருமே ஒரு சில இப்ப எங்க லைஃப்ல நடந்த நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப சொன்னவும் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் ஹாஸ்டல்ல படிக்கிறப்ப எங்க வீட்டுல வந்து கார் வாங்குனாங்க. ஆனா நான் வந்து வீ ரூம்ல வந்து யார்ட்டையுமே சொல்லல. ஆஹ் எங்க பிள்ளைங்க யார்ட்டையுமே இந்த மாதிரி கார் எடுத்துட்டோம் அப்படிலாம் சொல்லல. ஏன்னா இவங்க இருக்கிறது அங்க ராம்நாட்ல, நாங்க இருக்கு நான் இருந்தது திண்டுக்கல்ல படிச்சுட்டு இருக்கேன். அப்ப எவ்வளவோ ஒரு சில மாசங்கள்லாம் கழிச்சு ஒரு நாள் இவங்க வந்து என்னை கூப்பிட வராங்க. அப்ப வர்றப்ப என் பேர்லாம் பின்னாடி எழு- எழுதியிருக்க பார்த்து அந்த ஒரு பிள்ளை கேட்டுச்சு, ரொம்ப ஆச்சரியப்படுது, ஏன் நீங்க கார் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா எடுத்தோம், கொஞ்சம் கொஞ்சம் மாசம் ஆச்சு அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த பிள்ளை ஆச்சரியப்பட்டு கேட்டுச்சு, சொல்லவே இல்ல, ஒரு வார்த்தை கூட சொல்லல. அ- அவங்களோட எய்ம்லாம் என்ன அப்படின்னா, கார்னா பெரிய விஷயமா நீ வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு. நான் சொல்லலாம்னு நினைச்சேன், நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணிட்டேன். ஆனா அந்த மாதிரி ஒரு சில விஷயம் விஷயத்துல வந்து அப்படியே நம்ம வந்து இது பண்ணலாம். ஒ- ஆனா அந்த டைம்ல ஞானமா இருந்தேன். ஆனா இன்னொரு ஒரு விஷயத்துல ரொம்ப கோட்டையை விட்டுட்டேன் இந்த மாதிரி. ஆனா அதனால நான் ஒரு பெரிய பிரச்சனையும் வந்து ஃபேஸ் பண்ணேன். அதனாலதான் ஆண்டவர் வந்து இந்த மாதிரி பாடங்களை எங்களுக்கு சொல்ற அளவுக்கு எங்களை இப்ப வ- வச்சிருக்கிறாரு. இதே மாதிரி சின்ன வயசுலயும் வந்து எனக்கு ஒரு இப்ப அதை நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப ஃபன்னியா இருக்கு. ஆனா சின்ன வயசுல நடந்தா நான் சொல்றேன். அப்ப வந்து எங்க அப்பா வ- சென்னைக்கோ எங்கேயோ போயிருந்தாங்க. அப்ப வந்து ஒரு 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 டிஃப்ரெண்டான அப்ப நான் சிக்- அப்ப செவன்த் படிச்சுட்டு இருந்தேன்.
அதான் அப்ப ட்ரெண்ட் வந்து
அப்ப செவன்த் படிக்கிற பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இது ஓபன் பண்ற மாதிரி குட்டி டைரி மாதிரி இருக்கும்.
குட்டி டைரி, மினி டைரி.
அதை ஓபன் பண்ணா கண்ணாடி மாதிரி இருக்கும், இந்த பொம்மை இதெல்லாம் போட்ட மாதிரி இருக்கும். ஆனா மறுநாள் நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்கேன். காமிச்சிட்டு பரவாயில்ல நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா ஒரு ஒரு டைரியில நம்ம ஸ்கூலுக்கு போனா கண்ணாடி பாக்குறதுக்குன்னா நம்ம கண்ணாடி எடுத்துட்டு போகணும். அப்பெல்லாம் வந்து ஓ டைரியில ஓபன் பண்ணி கண்ணாடி பாக்கணும், அதுல கீ செயின் மாதிரி லைட்டா தொங்கும், அது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டைரி.
உம் அதை நான் எடுத்துட்டு போய் எனக்கு காமிக்கணும் தேவையில்ல. அப்படியே நாளும் கா- நான் யூஸ் பண்றப்ப யாரா கேட்டா ஆமாப்பா எங்க அப்பா வாங்கி தந்தாங்க அப்படி சொல்றது வேற விஷயம். நானா கூப்பிட்டு கூப்பிட்டு எங்க அப்பா எனக்கு வாங்கி தந்திருக்காங்க பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்றது வேற, அது வேற விஷயம்.
சென்னையில இருந்து வாங்கிட்டு வந்தாங்க, சென்னையில இருந்து.
அஹ் சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. ம- வீட்டுக்கு வந்து பேகை பாக்குறேன் காணோம். ஆனா அது எடுத்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட சண்டை போட்டு அது
அது வந்து ஒரு பெரிய ஒரு இது வந்து அவங்க நம் நம்மளே ஒரு சில நேரம் இடம் கொடுக்குற மாதிரி அவங்களே ஆசைக்கு நம்மளே தூண்டுற மாதிரி ஆயிரும்.
இடம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். உம்
அதனால ஒரு சில விஷயங்கள் வந்து ஆண்டவர் வந்து நமக்குன்னு ஒரு சில விஷயங்கள் நமக்கு மட்டும்தான், இது உங்க குடும்பத்துக்கு ஏத்த ஒரு ஆசீர்வாதம், இது உங்களுக்குரிய ஆசீர்வாதம்னு சொல்லிட்டா அந்த ஆசீர்வாதத்தை அடுத்தவங்க பங்குக்கோ அடுத்தவங்கள வந்து உட்கார்றதுக்கோ அதுக்கு வந்து நம்ம அலோவ் பண்ண வேணாம்.
உம்
அன்னைக்கு இஸ்ரவேலுக்குரிய ஆசீர்வாதம் தான், பாபிலோனுக்கு போகணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
அது அவ்வளவு பொக்கிஷம்னு பாபிலோனுக்கு போயிருச்சு. அந்த ஒரே ஒரு விஷயம் அவங்க கிட்ட எல்லாத்தையும் காமிச்சனாலனா நமக்குரிய ஆசீர்வாதம் அடுத்தவங்களுக்கு போகாம இருக்க, முக்கியமா பிசாசு அதை பறித்து கொள்ளாம இருக்க நம்ம ஒரு சில நேரம் பிரைவேட்டா இருக்கணும்.
ம்.
இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் விஷயம் இந்த சத்தியம் வந்து நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதனாலதான் நிறைய நேரம் நம்ம ஆசீர்வாதத்தை இழந்து கூட நம்ம தவிக்கிறோம்.
ம்.
அதனால இந்த வீடியோ நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.